ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆனந்த் அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரப்பூர்வமாக நான் செஞ்சிருக்கேன். சின்ன வயசு முதலே வந்து ஒரு செக்குலர் இன்க்ளூசிவ் Politics தான் எனக்கு
கீழே கீழே கண் முகத்தை மறைங்க.
அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, 70 ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. புதிதாக வந்த கட்சியில் இணைவதற்கான காரணம் என்ன?
இதுல சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான Politics. இந்த வருஷம் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு காமன் மேன். காமன் மேனா என்ன பாக்குறாங்க இப்போ விஷுவலா பாருங்க, ஒரு மாற்றம் தேவை, அவ்வளவுதான். அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான்.
ஐஆர்எஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டா சேலஞ்சிங்கா தான் இருக்கும். அந்த இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கத்துக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன?
சார், ஒரு அதிகாரியா சார்,
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ரோக்ரஷனாக தான் பார்க்குறேன். நான் சிவில் சர்வீஸ் வந்தது காரணமே சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity. நல்லா நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. இதற்கு மேல பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில வந்தால் தான் உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
கட்சி தலைவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
சார், அதிகாரியா இருந்து சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
தலைவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்துல அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டரா செய்ய முடியும், அவ்வளவுதான்.
ஒரு அதிகாரியா இருக்கும்போது அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
சார், ஊரக வேலை
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்கள்ல அது இன்னொரு சொல்லணும் நம்ம.
என்ன சொன்னார்
சார், ஊரக
Sir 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 சார், தமிழக வெற்றி கழகம் வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி.
தலைவர்கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னார் அவரு?
நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கருத்து எழுதுறீங்க. அதுல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்துல எழுதிருக்கீங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்றம்?
அது நம்ம டீட்டெயிலா பேசலாம் அதை பத்தி.
சார், உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக
சார், கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடர்புல இருந்தா சொன்னீங்களே.
இல்ல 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 இல்ல, அதை நீங்க நல்லா போய் படிச்சு பாருங்க.
பதிவிட்டிருக்கிறதா ஒரு கருத்து.
சரி, thank you.
sir, நிறைய கட்சி.
Sir sir.
Thank you sir.
Sir, நிறைய கட்சிகள் இருக்கும்போது
தமிழக வெற்றி கழகம் துவங்கினதுல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுத்துருக்கீங்க.
இல்ல பேசலாம் பின்ன, அதெல்லாம் இல்ல பேசலாம்.
இப்பதான் நேரடி அரசியலுக்கு வந்திருக்கீன்ற மாதிரி சொல்றாங்க.
சார், நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்றேன்ல, இது வந்து சாய்ஸ் எல்லாம் இல்ல. அது அது பெட்டரா இது பெட்டரான்னு யோசிச்சுலாம் நான் வரல. இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையா மத்த கொள்கை பிடிப்பு வந்து உண்மையா நான் இங்கதான் பாக்குறேன் நானு. மத்தெல்லாம் பேருக்கு தான் இருக்கு. ஸோ அதனால இது
ஏற்கனவே 2 பொதுச் செயலாளர்கள், மூன்றாவது பொதுச் செயலாளர், உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வெற்றி நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால கனவு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்கு. ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கிறதுல ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு.
ஒரு கொள்கை.